விரதம் ஏது, தவம் ஏது, வீண் பேச்சு இவையெல்லாம் வேதனாம் பித்தன் வாய்ப்பித்தேறு கத்துநூல் கத்திய பெரும் புரட்டாகும் என்பார் அவர் சார்பற மருந்தருள்க என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். விரதமில்லை, தவமில்லை, இதெல்லாம் வீண் பேச்சு. வேதத்தை தந்த பிரம்மனாகிய பித்தன் வாய்ப்பித்தேறி மறைத்து கூறிய நூல் உரைக்கும் பெரிய பொய் புரட்டு என்பார். அப்படி சொல்பவர்களோடு சேராமல் இருக்க இறைவா நல்ல மருந்து கொடுங்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். மேலும் வரமேது, தவமேது, விரதம் ஏது, ஒன்றும் இல்லை எனும் கயவரை கூடாதருள் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். வரம், தவம், விரதம் இவையெல்லாம் ஏது, ஒன்றுமில்லை என்று கூறும் மோசக்காரனை சேராமல் இருக்க எனக்கு அருள் கொடு இறைவா என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். அன்றிலிருந்து இன்று வரை தவம் விரதம் ஒன்றும் இல்லை, அது எல்லாம் வேண்டாம் என்று கூறுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கூடாமல் இருக்க வேண்டும் என்பதற்கே வள்ளற்பெருமான் இறைவனை பிரார்த்திக்கின்றார், மருந்து கேட்கின்றார் என்றால் தவம் விரதம் ஆகியவற்றின் முதன்மைத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.